தமிழ்நாடு பள்ளித்துணை ஆய்வாளர் சங்கத்தினுடைய ஐம்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு ஓய்வு பெற்ற பள்ளித்துணை ஆய்வாளருக்கு விருது வழங்க வந்திருக்கும் மதிப்புக்குரிய இயக்குனர் மற்றும் துணை இயக்குனர் அம்மா, முதன்மை கல்வியாளர்கள், திரைப்பட பின்னணி பாடகர் மதிப்புக்குரிய கானா பாலா அவர்கள், சாம் சுதாகர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருடைய வெகு திரளாக வந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளித்துணை அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பணிவான மகிழ்வான காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் வரவேற்கும் விதமாக இந்த நல்ல நாளில் மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொள்கின்ற விழாவிலே நடத்த வேண்டும் என்று தீர்மானித்த போது எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வினை துவக்கி வைத்து ஆசிரியர்களுக்கு வாழ்த்துரையும் பாராட்டுரையும் சிறப்புரையும் வழங்கி வந்துள்ள அத்தனை பேரையும் விருது வழங்கி சிறப்பிக்க என்னுடைய மதிப்புக்குரிய தொடக்க கல்வி இயக்குனர் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக கரவொலியோடு மகிழ்வோடு அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கு பல பணிகள் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நாள் தான் ஒரு ஓய்வு. நேற்று தினம் கூட இரவு 10 மணி வரையிலே அலுவலகத்திலே சனி வாரம் முழுவதும் ஆசிரியர்களுக்காகவும் தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்காகவும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கும் எங்களுடைய மதிப்புக்குரிய இயக்குனர் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வுக்கு மிக முக்கியமாக காரணகர்த்தா ஆவார்கள். நான் ஆசிரியர்களையும் பள்ளித்துறை அவர்கள் பாராட்ட வேண்டும் என்று அழைப்பு விடுத்த போது உடனடியாக மனம் வந்து என்ன தேதின்னு கேட்கல. அவர் ஒரே வார்த்தை சொன்னார், கிருபா ஃபங்க்ஷன் மட்டும் நோட் பண்ணிக்கன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய ஐயா அவர்கள் இந்த தினத்தில் எங்கள் நம்முடைய இந்த விழாவிலே வந்திருந்து சிறப்பித்தமைக்கு மீண்டுமாய் இருகரம் கூப்பி ஐயா அவர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக முக்கியமாக இந்த பாடல் வெளியீட்டு விழா ஒன் ஆஃப் the component இதில் இந்த பாடல் வெளியீட்டு விழாவை ஐயாவுடைய அறைக்கு அவரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க சென்ற போது நான் சில பாடல்களை பாடியது உண்டு. ஐயா அவருடைய அறையிலே ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஒரு பாடலை பாடி காண்பித்துக் கொண்டிருந்தார். ஐயா அவரை செவிமடுத்துக் கொண்டிருந்தாங்க. நான் போய் உள்ளே போனதுமே இவர் நல்லா பாடுவார், இவர்கிட்ட பாடி காமின்னு சொன்னாங்க. அந்த பாடலை பாடி முடித்தோடனே ஐயா அவர்களுடைய அந்த முன்னிலையில் தான் இந்த பாடலை எப்படியோ அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்று சேர்க்கைக்காக ஒரு பாடலை இயற்ற வேண்டும். இந்த பாடல் அன்றைக்கு சரியாக 2 மாதம் முன்பு ஐயா உங்களுடைய கரங்களினால் அது துவக்கி வைக்கப்பட வேண்டும் என்று ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் விடுத்தேன். அந்த வேண்டுகோள் ஐயாவுடைய ஆலோசனையினாலும் அவருடைய பிளஸிங்கினாலும் இன்றைக்கு நிறைவேறுகிறது. ஐயா அவர்கள் மீண்டுமாய் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி நம்முடைய பள்ளிக்கல்வி இயக்குநர் ஐயா அவர்கள், ஐயா போய் பார்த்துட்டு முதல்ல கேட்டது டைரக்டர் ஐயா கூப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஐயா டைரக்டர் ஐயா வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, நியாயத்தை கை மறைப்பாரில் சூரியனை கையால் மறைக்க முடியாது. ஒரு சூரிய ஒளியுடைய ஒளியே இந்த பூமி இவ்வளவு பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மேடையிலே இரண்டு சூரியன்கள் உதிக்கப் போகிறது. ஒரு சூரியன் வந்துவிட்டது, இன்னொரு சூரியன் வந்து கொண்டிருக்கிறது. அதனால இரட்டை சூரியனுடைய ஒளியோடு உங்களை வாழ்த்து வருகை கொண்டிருக்கிற வருகை புரியுள்ள மதிப்புக்குரிய பள்ளிக்கல்வி இயக்குநர் ஐயா அவர்கள் இன்றைக்கு அவரை ஒரு ஆர்கனேஜில் இன்றைக்கு பல பணி இருந்தாலும் இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன், எனக்காக யாரையும் காக்க வைக்க வேண்டாம், டீச்சர்ஸில் நேரத்தோடு அனுப்ப வேண்டும் சொல்லி இயக்குநர் ஐயா வைத்து நீங்கள் நிகழ்ச்சியை தொடங்கிக் கொள்ளுங்கள் என்று ஐயா அவர்கள் சொல்லினார். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் அன்போடு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டுமின்றி இந்த நிகழ்விலே சிறப்பதற்காக மதிப்புமிகு இணை இயக்குநர் பெருமக்களை அன்போடு நாங்கள் அழைத்திருந்தோம். அவர்கள் அனைவருமே ஆசிரியர்களுக்கென்று ஆசிரியர்கள் உடைய விழா அப்படின்னாலே நீங்கள் பார்த்துக்கலாம், எந்த பணியினால் இருந்தாலும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களாகட்டும் அரசு பள்ளியாகட்டும் அத்தனை பேருக்குமே பாராட்டுகிற ஒரு விழா வைத்திருந்தவங்க எந்த இடத்துல இருந்தாலும் கலந்து கொள்ளக்கூடிய இணை இயக்குநர் பெருமக்களை நாம் பெற்றுள்ளோம் என்பது மகிழ்வான ஒன்று. ஏன்னா அரசு பள்ளியின் மீதும் குழந்தைகள் மீதும் அவர் அக்கறை கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய எண்ணங்களை, அவருடைய திட்டங்களை, அவருடைய சீரிய செயல் திட்டங்களை செயல் வடிவாக்கம் கொடுக்கின்றதான இயக்குநர் இணை இயக்குநர் பணியிலே மிக சிறப்பாக பணியாற்றி கொடுக்கிற அத்தனை இணை இயக்குநர் பெருமக்களும் இடையே வரவுள்ளார்கள். அந்த வகையிலே நம்மோடு இந்த தருணத்தில் வந்து நம்முடைய அரசு ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய துணை இயக்குநர் மதிப்புக்குரிய திருவள்ளச்செல்வி அம்மா அவர்களை கரவொலியோடு அன்போடு நான் அனைவர் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு சரீர் உடல்நிலை சரியில்லை, காலையில் எழுந்து கால் பண்ணும்போது கடுமையான ஜுரம் என்றாலும் ஆசிரியர் நான் இன்றைக்கு இந்த விழாவில் பங்கு பெற்று ஆசிரியர்களை பாராட்டி செல்வேன் என்ற உணர்வோடு வந்திருக்கிற அம்மையர்களுக்கு பள்ளித்துறை ஆய்வாளர் சங்கத்தின் சார்பாகவும் வந்திருக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்போடு உங்களை வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மிக முத்தாய்ப்பாக இந்த பாடல் அரசு பள்ளியுடைய சேர்க்கை வெளியீட்டு பாடலை வெளியிட வேண்டும்னா இப்போ நம்ம சாதாரண ஒரு ஆள் பாடினா அது ரீச் ஆகாது. அப்போ ஏதாவது ஒரு பிரபலமானவர் பாடல்களை பாடுவதில் கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லும் பொழுது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அண்ணன் கானா பாலா அவர்களை பாடலை நான் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை பாடல் பாடும் அட்மிஷன் சாங் அவேர்னஸ் சாங் பாடப்பட்டு சொன்னதுமே என்ன பாடுன்னு கேட்கல, என்ன ராகம்னு கேட்கல, உடனே ஒத்துட்டார். நம்ம உடனடியாக இந்த பாடலை நீங்கள் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கடந்த வாரம் தான் அந்த பாடல் ரெக்கார்ட் பண்ணப்பட்டு என்னால் அந்த பாடல் எழுதப்பட்டு மதிப்புக்குரிய கானா பாலா அவர்களுடைய அண்ணாவுடைய குரலிலும் இருவருடைய குரலிலே இன்றைக்கு ஒலிக்கப் போகிறது. உங்களுடைய அனைவருடைய ஆதரவினாலும் வந்து அத்தனுடைய பிளஸிங்கினாலும் அந்த பாடல் லட்சோப லட்ச அரசு பள்ளி மாணவருடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் அத்தனை பெற்று நம்பி அரசு பள்ளியை நம்பி அனுப்புகிற அத்தனை பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல அண்ணன் அவர்களை இந்த நேரத்தில் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
என்னதான் நம்ம ஆள் இருந்தாலும் இந்த ஆளுக்கு ஒரு ஆடை ஒரு அழகு சேர்த்தாதான் அது ஒரு மனிதனாக ஒரு காட்சி தரும். அதுபோல வெறும் வார்த்தைகளை மட்டுமே ராகத்தை மட்டுமே கொண்டு சென்ற இந்த பாடலுக்கு மதிப்புக்குரிய இசையமைப்பாளர் மதிப்புக்குரிய சாம் சுதாகர் ஐயா அவர்கள் சுமார் ஒரு 500 ஆல்பத்தில் இசையமைத்திருக்கிறார். ஒரு 5000 பாடல்களை இசையமைத்த அவர் என்ன நாங்கள் பாடிய இந்த பாடலுக்கு உடனே கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப மிக ஆர்வமாய் இந்த பாடலை அவர் சரியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த பாடலை பாடும்படியாக அவர் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி செய்தார். அவர்களுக்கும் அவரோடு கோரஸ் பாடிய அவருடைய துணைவியார் சகோதரி மார்க் சுதாகர் அவர்களையும் அன்போடு அனைவரும் சார்பாக நான் வருக வருக வரவேற்கிறேன். மிக முக்கியமாக அடுத்தபடியாக வெற்றியினை தன்னுடைய பெயரிலே கொண்டு மிகச்சிறப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாநில தலைமையகத்தில் பல பணிகளை திறமையாக நடத்தக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அம்மா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அம்மா அவர்கள் எங்களை இது நாள் வரையில செங்கல்பட்டு மாவட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்திடவும் அவர்கள் தலைமையின் கீழ் செங்கல்பட்டு மாவட்ட பள்ளி கல்வித்துறை சிறப்பாக இயங்கிட காரணமாக என்னுடைய செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அம்மா அவர்களை அனைவரும் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நிகழ்விலே என்னுடைய ஆசான் அப்படின்னு தான் சொல்லுவேன். 2 பேர் உட்கார்ந்துக்கிறாங்க. 2 மாவட்ட கல்விகளோடு அவருடைய தலைமையில் நான் பணிபுரிந்திருக்கிறேன். வானிலையில் மறக்க இயலாத என்ன நேரம் அதை சொல்றதுக்கெல்லாம் அத்தனை மாணவர் நலனில் அக்கறை கொண்ட சாலச் சிறந்தவர்களை தான் இந்த மேடையில் அமர வைக்கிறேன். ஏன்னா ஆசிரியர்களுக்கு விருது வழங்க வேண்டும் சொன்னால் அதற்கு தகுதியான நாங்கள் இருக்கிறோமா எங்களுக்கு தெரியல. ஆனால் தகுதியான நபர்கள், சாலச்சிறந்த நபர்களை, ஆகச்சிறந்த நபர்களை கொண்டு என்னுடைய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பாராட்டு செய்ய வேண்டும் என்று எண்ணம் உதித்த போது ஊன்றுகோலாகவும் ஆதரவாகவும் இருந்து என்னுடைய 2 முதன்மை கல்வர், ஓய்வு பெற்ற முதன்மை கல்வர் மதிப்புக்குரிய தாமோதரன் ஐயா அவர்கள், முன்னாள் மாவட்ட கல்வியாளர், நீலகிரி மாவட்டத்தில் முதன்மை கல்வர் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். ஐயா அவர்கள் சொன்ன உடனே வந்து நான் ஆசிரியர்களை வாழ்த்து என்று சொல்லியிருக்கிறார். ஐயா அவர்களை அன்போடு அனைவரும் சார்பாக வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் GR Rajasekaran ஐயா அவர்கள் துணை இயக்குநராக பள்ளி கல்வித்துறையிலே மிக சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்று நம்மை பாராட்டி வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி நம்முடைய இன்னொரு ஆசான் அவர் ஐயா அவர் எந்த பள்ளிக்கு போனாலும் இவர்களை நான் நினைவு வருவது. ஏன்னால் அவர் கற்றுக் கொடுத்த பாடங்கள், அவர் வழிநடத்திய விதங்கள் தான் பல மாணவர்களுக்கும் ஏதோ அந்த இயக்குடைய தலைமையிலே இந்த சிறிய பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுபோல என்னுடைய பி ஆறுமுகம் ஐயா அவர்கள், முன்னாள் முதன்மை கல்வியாளர் ஐயா அவர்கள் சொன்ன உடனே இந்த திருவள்ளுவர் ஐயா உங்களுடைய மண்ணில் நடக்கிறது, நீங்கள் வந்து அத்தனை ஆசிரியர்களையும் பாராட்ட வேண்டும் அழைப்பு விடுத்த போது மனம் வந்து இந்த ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்திருந்த உங்களுடைய வாழ்த்து வருகை புரிகிற என்னுடைய அருமையான ஆறுமுகம் ஐயா முதன்மை ஐயா அவர்களுக்கு அன்போடு நான் அவர்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அது மட்டுமின்றி இந்த நிகழ்விலே எல்லாரும் பொறுத்து ஏன்னா ஏசி கொஞ்சம் எனக்கு திடீர்னு பாருங்க, நிறைய ஒரு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு செயல் செய்யும்போது ஏதாவது ஒரு சின்ன தடை வரும். ஒரு பெரிய தடையாக பொறுத்துக்கொள்ளும் அன்போடு நான் கேட்டுக்கிறேன். சீக்கிரத்தில் ஏசியை சரி பண்ணிடுவோம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று வந்துக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்கள், எல்லாருமே நான் கட்டாயம் சொல்லணும், இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்கள் ஐயா, நாங்கள் கடமைக்காக யாரோ ஒருவரை தெரிவு செய்து கொண்டு வரவில்லை. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு ஆசிரியரும் உங்களுடைய தலைமைக்கு நடக்கிற இந்த சிறப்பான ஒரு நிர்வாகத்தில் சிறப்பாக பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களை நாங்கள் செலக்ட் பண்ண ரொம்ப கஷ்டம். எல்லாரும் ஆசிரியர்கள் தான். Everybody are good teacher, is good teacher. ஆனால் இங்கே வந்துக்கிற அத்தனை பேர் அதிலிருந்து முன்மாதிரி ஆசிரியர்கள் அப்படின்ற மாதிரி அவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கோம். ஏன்னா அரசு பணிகளே மாவட்ட கல்வி முதன்மை கல்விக்கும் மாவட்டங்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடிய பள்ளித்துறை ஆய்வாளர்களுக்கு உடனிருந்து மிக சிறப்பாக இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு ஆசிரியர்கள் இல்லாமல் நிச்சயமாக ஒரு ஆளால் நிச்சயமாக செய்ய முடியாது. அந்த வகையில் என்னுடைய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்கள் நான் இருகரம் கூப்பி அன்போடு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஒவ்வொருவருமே ஒரு உதாரணமாக சீதலாதேவி ஆசிரியர் வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 சாதனைகள். நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு வெற்றிலையில் 1330 குறள் எழுதிக்கிறாங்க. ஒரே 10 வெற்றிலையில். இந்த வெற்றிலை பதப்பட்டப்பட்ட நிலையில தான் எழுத முடியும். ஒரு சின்ன ஒரு கருவியை எழுதுனா கிழிஞ்சு போயிடும். எனக்கு உண்மையிலே ஆச்சரியம், எப்படி இவர்கள் இப்படி வந்து சாதிக்க முடியாது. அதாவது வெற்றிலை மட்டுமல்ல, வெற்றிலை, அந்த கிளிப்பு, பல சாக் பீஸு, அந்த மாதிரி நிறைய கருவிகளில் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்கள் 20 கிண்ண சாதனை படைத்து வந்திருக்கிறாங்க. அவர்கள் சொன்னபோது ரொம்ப மகிழ்வாக சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப இயக்குனர் கரங்களிலே நீங்கள் எல்லாம் பரிசு, அதாவது விருது பெறப்பெறுகிறீர்கள் என்ற போது மகிழ்வாடு அதை ஏற்று வந்திருக்கிற அவர்களுக்கும், அது மட்டும் நம்முடைய இன்னொரு உதாரணமாக சார், இங்கே கடந்த ஒரு மீட்டிங் நடந்தபோது நான் வந்திருந்தேன் சிறப்பு அழைப்பாளராக. அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல குட் டீச்சர்ஸை ஆள் எல்லாரும் பெஸ்ட் டீச்சர்ஸ் தான். 100% எடுத்த மாண ஆசிரியர்களுக்கு பாராட்டு நடந்தது. இப்போ ஒரு இயக்குனர் ஐயா சொன்னாங்க, எல்லாரையும் பாராட்டு நல்ல டீச்சர்ஸ், ஆனால் படிப்புல பின்தங்கிய மாணவர்கள், படிப்புல நல்லா படித்து கொஞ்சம் சப்ளிமெண்டரி எக்ஸாம்ஸ் இருக்குது பாத்தீங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயிலான குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளை ரிசல்ட் வரலன்னா பார்த்து அதோடு விட்டுறோம். அடுத்தபடியான ஜூன் சிறப்பு தேர்வு எழுதும் போது அந்த குழந்தைகளை நம்ம கணக்கு எடுத்துக்கொள்வதில்லை. அந்த குழந்தைகள் தேர்ச்சி பெறாங்க. ஆனால் இன்னைக்கு அரசாங்கமும் இயக்குநர்களும் அந்த பிள்ளைகளை கண்டுபிடித்து நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறோம். அந்த பணியினை எங்களுடைய மாவட்டத்தை என்னுடைய முதன்மை அவருடைய தலைமையிலும் எல்லா மாவட்டங்களும் சிறப்பாக மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சக்தி சிவ சார் ஒரு உதாரணமாக பாருங்க, 29 பிள்ளைகள் ஒரு ஸ்லம் கிளியரன்ஸ் போடுற ஒரு பள்ளியில பெரும்பாக்கத்தில் 59 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சப்ஜெக்ட் ஃபெயிலுங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, சனி ஞாயிறும் 36 ஸ்டூடெண்ட்ஸ் சார், 36 மாணவர்கள். அது அத்தனை பேருமே சனி ஞாயிறு. அவர் வந்து பொறுப்பு தலைமை ஆசிரியர் இருக்கிறார், ஒரு பட்டதாரி ஆசிரியர். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய 25 ஆண்டுகளை இப்படி ஒரு மனிதரை நான் பார்த்த காரணம் தெரியுங்களா? இரவு பகல் பாராம சனி ஞாயிறு உட்பட மே மாதத்திலிருந்து அடுத்த துணைத் தேர்வு வரும் வரை அந்த குழந்தைகளுக்கு உண்ண உணவு கொடுத்து அங்கேயே தங்க வச்சு அந்த குழந்தைகளை வீட்டில் போய் அவங்களை கூட்டு வந்து அத்தனை குழந்தைகளும் தேர்ச்சி பெற வைத்த ஒரு மாபெரும் மனிதரை இங்கே கொண்டாந்துருக்கிறோம். இது போன்ற ஆசிரியர்கள் தான் அவர் வாழ்க்கை தெரிவித்து அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஏன் சொல்றேன்னா, இது ஒரு நிகழ்வு, ஏதோ வந்து ஆசிரியர்களை கௌரவப்படுத்த வேண்டும், விருது கொடுக்கணும்ல. சிறந்த ஆசிரியர்களை முன்மாதிரியான ஆசிரியர்கள் இந்த விருதெல்லாம் நம்முடைய இயக்குநர் வழங்க இருக்கிறார்கள். எல்லாருமே முன்மாதிரியான ஆசிரியர்கள், முன்மாதிரியில நீங்கள் சிறந்த முன்மாதிரி ஆசிரியர்களாக வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேரும் நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். கடைசியாக மாணவ செல்வங்கள், இந்த குழந்தைகள் எல்லாமே நிறைய நான் யோசித்தேன், குழந்தைகளுக்கு நல உதவிகள் ஏதாவது செய்யலாம். அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு பல்வேறு விதமான 52 விதமான நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இன்னைக்கு சிறப்பாக மாணவருடைய நலத்திட்டங்களை செயல்படுத்துவதிலே நம்முடைய இயக்குநர் பெருமக்களுடைய ஆலோசனைப்படி அறிவுரைப்படி சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். இங்க வந்துருக்கிற அந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் எல்லாருமே சிறப்பு எது, அதாவது ஒரு கல்வியில சிறந்தவர்கள். ஒரு போட்டியில கலைத்திருவிழாவாகட்டும் எந்த போட்டியினால், அதாவது ஆளுமை திறன் மிக்க குழந்தைகளா, புத்தக படிப்பு மட்டுமே ஒருவனுக்கு படிப்பாகாது, ஏட்டுக்கல்வி மட்டுமே ஒரு உதவாது. எல்லா திறன்களிலும் ஒரு மாணவன் படிப்பில் மட்டுமல்ல, தோல்வியை கற்றுக்கொள்வதில், தோல்வியிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வதில், தலைமை பொறுப்பில், விட்டுக் கொடுப்பதில் எல்லாத்திலும் திறன் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய இயக்குநர் பெருமக்கள் மிகச் சிறப்பாக இரண்டு இயக்குநர் பெருமக்களுமே அந்த சரியான வழிகாட்டுதல்களின்படி ஒரு வருடம் முழுவதுமா அந்த மன்ற போட்டியில் சிறப்பாக செயல்பட்ட பள்ளி அளவில், வட்டார அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் செயல்பட்டு வெற்றி பெற்ற குழந்தைகள் இன்னைக்கு எனக்கு கிடைக்காத வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு அந்த பிள்ளைகள் எல்லாம் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நத்தாஷா ராஜ்குமார் அந்த குழந்தை அவங்க சொல்லுவாங்க, பேச போறாங்க. அந்த குழந்தை 2 முறை நாசா அந்த இடத்துக்கும் கலிபோர்னியா அந்த இடத்துக்கும் அவர் தனிப்பட்ட முறையில ஒரு கோர்ஸ் போயிட்டு அவர் அரசு பள்ளி மாணவி, தமிழ்நாட்டினுடைய பெருமை, செங்கல்பட்டுடைய பெருமையை உணர்த்திய இந்த அரசு பள்ளி குழந்தைகளை எல்லாரும் எங்களை கூப்பிட முடியலன்னு ஐயா சொன்னாங்க. குழந்தைகளை லீவு நாள் அனுப்பிக்காதீங்க, அந்த குழந்தைகளை ஒரு லிமிட்டாக கூப்பிட்டு பிள்ளைகளுக்கு நீங்க எதை செய்யணும்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்யணும்னு சொன்னாங்க. அதனால ஒரு சில குழந்தைகள் மட்டும் ஒரு மாவட்டத்திற்கு இருவர் வீதம் அழைத்திருக்கிறோம். அந்த அன்பு குழந்தைகளை, சாதனை படைத்த அந்த குழந்தைகளுக்கு சாதனை மாணவர் விருது என்ற விருதை வழங்குவதிலே பள்ளித்துணை ஆய்வாளர் சங்கம் பெருமை அடைகிறது. இதற்கு காரணமாக இருந்த ஒத்துழைத்த ஆலோசனை வழங்கிய மேடையில் அவர் அத்தனை சான்றோர்கள் நன்றி தெரிவித்து மீண்டுமாய் கடைசி நிகழ்வாக நம்முடைய பள்ளித்துறை ஆய்வாளர் பெருமக்கள் 9 பேர் பணி நிறைவு பெறுகிறாங்க. இந்த 9 பேருமே பள்ளி கல்வித்துறையிலே மிக சிறப்பாக பணியாற்றியவர்கள். அரசுடைய நலத்திட்டங்களை ஆகட்டும் எல்லாவற்றிலுமே தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் ஒரு பாலமாக, பெற்றோர்களுக்கு பாலமாக, ஒரு PRO போல செயல்பட்டு நல்ல மாவட்டம் முழுவதுமான ஒரு சிறந்த நிர்வாகத்திற்கு காரணமாக அந்த பள்ளித்துணையாளர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். அந்த ஓய்வு பெற்ற பள்ளித்துணையாளர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மகிழ்வாக நம்முடைய இயக்குநர் பெருமக்களுடைய கரங்களினால ஒரு பாராட்டு தெரிவிக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி உலகத்தில் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த மகிழ்ச்சிக்கு எங்கள் பள்ளித்துணை ஆய்வாளர் சங்கத்தினுடைய அத்தனை பெருமக்கள் ஒத்துழைப்பின் விளைவாக திருவள்ளூர் மாவட்டத்துடைய குறிப்பாக சௌத்ரி மற்றும் உள்ளிட்ட அத்தனை பேர் எல்லாரும் சொல்லலாம், நம்முடைய மாநில தலைவர் குமார், அமைப்பு செயலாளர் ரவி உட்பட அத்தனை பொறுப்பாளர்களும் அந்த அவர்களை நாம் அழைப்பித்து இயக்குநர் பெருமக்களுடைய கரங்களை அவர்களை பாராட்ட வேண்டும். ஏன்னா வாழ்நாள் ஒரு எல்லாம் சொல்ல, பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை, பதவியேற்றல் ஒரு முறை, பணி நிறைவு என்பது ஒரு முறை, மனநிறைவோடு பணிபுரிந்தவர்களுக்கு பாராட்டு செய்யவில்லை. அதனால இந்த தருணத்தில் அந்த 9 பள்ளித்துணை ஆய்வாளர்கள் பாராட்டு விதமாக வந்திருக்கிற அத்தனை பேர்களும் குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் உங்களுக்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய பணிக்கு நாங்கள் பாராட்டுவதற்கு எத்தனை பாராட்டினாலும் தகும். அதுபோல வந்திருக்கிற அத்தனை பேரையும் பாராட்டுவதற்கு வந்திருக்கிற அத்தனை பள்ளி துணையாளர்கள் அன்போடு வருக வருக என அன்போடு நான் வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டபோது உடனே இது ஒரு மாதம் திட்டமிட்ட சரியான நேரம் சரியா இல்லை, எங்களுக்கு பெரிய அளவில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தது. என்றாலும் கூட இந்த நிகழ்விலே வந்திருக்கிறதான உங்கள் அனைவரையும் மீண்டுமாய் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பள்ளியினுடைய இந்த கல்லூரியுடைய நிர்வாகத்திற்கு என்னுடைய அன்பான வரவேற்பனையும் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நம்ம மத்தியிலே வந்திருக்கிறதான நம்முடைய வெற்றி வீரர், பெயரிலே வெற்றியுடைய எங்கள் மதிப்புக்குரிய காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அம்மா வெற்றி செல்வி அம்மா அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். அம்மா அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளர். நான் கொஞ்சம் சுமாராக பேசுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்களுடைய பேச்சை நான் ஒரு கல்லூரியிலே நான் கேட்டபோது அப்படியே பட்ட ஏதோ ஒரு 4 வரி பேச தெரிஞ்ச நமக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு பேச்சில் முக்கால் மணி நேரம் பேசினாங்க. அவ்வளோ வார்த்தைகள், அத்தனை திருக்குறள், அத்தனை மேற்கோள்கள், இவ்வளவு புலமை படைத்த என்னுடைய முதன்மை அம்மா அவர்கள் நம்மளை பாராட்ட வந்திருக்கிறாங்க. அனைவரும் சார்பாக மீண்டும் அவர்களை அன்போடு வருகிற வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனையுடைய சங்கத்துடைய பெருமக்களுக்கும், பத்திரிகை அருமை நமது எம்ஜிஆர் வந்திருக்கிறார் நம்ம அன்பு நண்பர் அவர்களுக்கும், நமது தேடல் பத்திரிகை ஆசிரியர், போட்டோகிராஃபர்ஸ், இந்த ஒளி ஒளி அமைப்பு சொல்லியிருந்த அத்தனை பேரையும், இந்த மற்ற எல்லா இந்த நிகழ்வுக்கு காரணமாக அமைந்த அத்தனை பேரையும், என்னுடைய அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருத்தரையும் கல்லூரி நிர்வாகத்திற்கு மீண்டுமாய் நன்றி கூறி இந்த நீண்ட வரவேற்புரையை மகிழ்வோடு உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.